DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானை நாம் தரிசித்து கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம தரிசனம் பண்ணுற முருகன் மேல கொடுமலூர் முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணுறோம். மேல கொடுமலூர்னு பேர். இந்த ஊர் வந்து பரமக்குடியிலேருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த ஆலயத்தில் இருக்கிற முருகப்பெருமான் ஆறடி உயரம் கொண்டவர். கருவறையில் முருகப்பெருமானுக்கு வலது பக்கம் பானுகோபனுடைய தலை, அதாவது முருகப்பெருமான் அவனை சம்ஹாரம் பண்ணி அவனுடைய தலையோட இந்த திருத்தலத்திற்கு வந்தார்னு தலபுராணம் சொல்றது. இங்க இருக்கிற முருகப்பெருமானை வணங்கினா நமக்கு நிறைய பலன்கள் சொல்லப்படுகிறது. அதில் சத்ரு சம்ஹாரம், சத்ரு சம்ஹாரம் அப்படிங்கிற ஒரு ஹோமத்தை, ஒரு வழிபாட்டை இந்த திருத்தலத்தில் நம்ம பண்ணினோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் அழிவார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீங்கள் திருச்செந்தூர் கோவிலில் போனீங்கன்னா இந்த சத்ரு சம்ஹார ஹோமம், சத்ரு சம்ஹார திரிசதி இதெல்லாம் படித்து நமக்கு அந்த வழிபாட்டை நடத்தி நமக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. அது இந்த ஆலயத்திலையும் வெகு சிறப்பாக நடக்கிறது. முருகப்பெருமான் திருச்செந்தூரில் சம்ஹாரம் முடிச்சுட்டு இந்த திருத்தலத்திற்கு வந்தார்னு பார்த்தோம். இந்த திருத்தலத்திற்கு வந்தது இரவு வேளையில். இங்கே வந்த உடனே முருகப்பெருமான் ஓய்வெடுத்த இடம் உடை மரம் அப்படிங்கிற ஒரு மரத்தின் அடியில் முருகப்பெருமான் ஓய்வெடுத்தார். என்னென்னவோ மரம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அரச மரம், வேப்ப மரம், ஆலமரம், மாமரம், எல்லா மரமும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த உடை மரம் அப்படிங்கிற மரத்தை நம்ம எங்கேயான கேள்விப்பட்டிருக்கோமா? கிடையாது. இந்த உடை மரத்தை நீங்கள் தாவரவியலில் போய் பார்த்தீங்கன்னா உடை மரத்தை பற்றி நீங்கள் பல தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். இந்த உடை மரத்திற்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா வேர் என்பது கிடையாது, வேரே கிடையாது, அப்படியே வளரும். அது வேர் இல்லாமலே இருக்கும். இது எப்படி இருக்குமான்னா ஒரு குடை போல காணப்படுமா. இந்த உடை மரம் வளர்ந்ததுன்னா ஒரு குடை போல காணப்படும். பூ பூக்கும், காய் காய்க்கும், எல்லாமே இருக்கும். ஒரு கொடை மாதிரி இருக்குமா. அந்த கொடைக்கு கீழத்தான் முருகப்பெருமான் அமர்ந்து கொண்டாராம். முதன் முதலாக இந்த திருத்தலத்திற்கு வந்தவுடனே. இந்த உடை மரம் இந்த ஆலயத்தில் ரொம்ப விசேஷம். இந்த உடை மரத்தினுடைய குச்சிகளை கொண்டுதான் முருகப்பெருமான் காலையில பல் துலக்கிறாராம்.
இந்த பல் துலக்கிறது பாருங்க, அந்த காலத்திலேயே நம்ம சொல்லுவோம், நமது முன்னோர்களாக சொல்லுவோம், ஆலும் வேலும் பல்லுக்குருதின்னு சொல்லுவாங்க. ஆலங்குச்சி வேலங்குச்சி வச்சு பல்லெல்லாம் தேய்ப்பாங்க, பல்ல சுத்தம் பண்ணுவாங்க. அதே போல முருகப்பெருமான் இந்த திருத்தலத்தில் இந்த உடை மரத்தின் குச்சிகளை கொண்டு தனது பற்களை துலக்கி அந்த குச்சிகளை தூக்கி எறிந்தாராம். அதுதான் இந்த இடத்துல உடை மரமாக பல இடங்களில் இந்த ஆலயத்தில் காணப்படுகிறது. இந்த திருத்தலத்தில் இன்னொரு விசேஷம் பார்த்தீங்கன்னா, இந்த உடை மரம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த உடை மரத்தில் மஞ்சள் தடவின இந்த உடைமர கட்டைகளை இந்த கோவிலுக்கு நம்ம வாங்கி கொடுக்கணுமா? வாங்கி கொடுத்தா என்ன போகும்? கால் வலிலாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, முட்டி வலி, முழங்கால் வலிலாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவை எல்லாமே இவையெல்லாம் அகன்று விடுமாம் இந்த பிரார்த்தனையை நாம் செய்தால். இந்த உடை மரத்திற்கு அத்தனை சிறப்புகள் இந்த ஆலயத்திலே சொல்லப்படுகிறது. இந்த தலவிருட்சம் பற்றி நம்ம எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இந்த மேல கொடுமலூரில் மட்டும்தான் இதை பற்றி சொல்கிறார்கள். ஒரு முருகப்பெருமான் ஆலயத்தில் நடக்கக்கூடிய திருவிழாக்கள் அத்தனையுமே இந்த ஆலயத்தில் வெகு விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. ஒரு கோவில் அப்படின்னா அந்த கோவிலை பற்றி பாடினவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ இந்த கோவிலை பற்றி பாம்பன் சுவாமிகள் பாடியிருக்கார், கவிராஜ பண்டிதர் அப்படிங்கிறவர் பாடியிருக்கார், இன்னொருத்தர் ஜவ்வாது புலவர்னு பேர். இவர் கொஞ்சம் ஒரு சிறப்பான ஒரு புலவர். முகமது மீர் ஜவாதுங்கிறது இவருடைய பெயர். இவரை பாருங்க, ஒரு தமிழ் மொழியில ரொம்ப ஆர்வம் கொண்டவர். அந்த காலத்தில் இந்த ராமநாதபுரம் சமஸ்தானம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சமஸ்தான புலவர்களை பற்றி பாடினவர். ஆன்மீகத்திலையும் பல பாடல்கள் பாடியிருக்கார். ஒரு இஸ்லாமிய புலவர். இவர் பாடினது தான் குமரையா பதிகம் அப்படின்னு இந்த கோவிலுக்கு உண்டானது. எது மேலே இந்த இப்போ நம்ம தரிசனம் பண்ணுறதுல மேலே கொடுமலூர் பார்க்குறோம் இல்லையா, இந்த கோவிலில் இருக்கிற முருகப்பெருமானை பற்றி ஒரு இஸ்லாமிய கவிஞர் பாடியிருக்கார். அந்த நாட்களில் பாடியிருக்கார், பதினெட்டாம் நூற்றாண்டு. ஒரு சமய நல்லிணக்கம் அப்படிங்கிறதுக்கு இந்த கோவில் உதாரணம் அப்படின்னு தலபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது எந்த அளவுக்கு ஒரு ஒரு படி மேலே போய் பார்க்கணும் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடந்தபோது இந்த ஆலய திருப்பணிகள் போது விமானத்தில் இவருடைய திருவடிவத்தை வைத்திருக்கிறார்கள். யாரு? ஜவ்வாது புலவர் என்கிற இஸ்லாமிய கவிஞர். அவருக்கு ஒரு திருவடிவத்தை இந்த கோவிலை வச்சிருக்காங்க. இது எங்கேயானு நம்ம நினைச்சு பார்க்க முடியுமா?
இன்றைக்கி நம்ம பேசுகிறோம், எவ்வளவோ இந்து முஸ்லீம் ஒற்றுமையை பற்றி நம்ம பேசினாலுமே அந்த காலத்தில் எப்படியெல்லாம் இருந்திருக்கிறார்கள், எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள், எப்படி மதித்திருக்கிறார்கள்ன்றது மேல கொடுமலூர் மிகச்சிறந்த உதாரணம். அதே போல் இந்த புலவரை பற்றி நம்ம நிறைய தகவல்கள் பார்த்தோம்னா நிறைய கோவில்களை பற்றி பாடியிருக்கார். அதுவும் இல்லாமல் சமஸ்தானத்தில் இருக்கிற மன்னர்கள் இவருக்கு இரண்டு கிராமங்களையும் கொடுத்திருக்கிறாராம். அப்பேற்பட்ட அந்த புலவர் இஸ்லாமிய கவிஞர் இந்த திருத்தலத்தோடு தொடர்பு படுத்தப்படுகிறார். ஒரு கோவில் அப்படின்னா நைவேத்தியம் ரொம்ப முக்கியம். பகவானுக்கு நைவேத்தியம் முக்கியம். முருகப்பெருமான் கோபத்தோட இந்த திருத்தலத்திற்கு வந்தார். மேல கொடுமலூருக்கு முதன் முதலாக வந்தபோது கோபத்தோடு வந்தார். ராத்திரி நேரத்தில் வந்தார்னு பார்த்தோம். வந்தபோது அவருக்கு பசியா. என்ன திருச்செந்தூர்ல புறப்பட்டு வரார், இந்த ஊருக்கு வரார், முருகப்பெருமானுக்கு பசிக்கிறது. அப்ப இந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள் முருகப்பெருமானுக்கு என்ன உணவு கொடுத்தார்கள் அப்படின்னா தேனும் தினைமாவும் கொடுத்தார்களாம். அதை தவிர கைக்குத்தல் அரிசி, பச்சை பாசிப்பயிறு, வெல்லம் கலந்த உணவு, கிட்டத்தட்ட அதை நம்ம சக்கரை பொங்கல்னு சொல்லுவோம். இந்த கோவிலில் இன்றைக்கும் சுத்தான்னம், அதாவது வெள்ளை சாதம் இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் பல கோவில்களில் பார்த்தீங்கன்னா சாதத்தை சுட சுட வடித்து நைவேத்தியம் பண்ணுவாங்க. இந்த கோவிலில் கிடையாது, சுத்தான்னம் கிடையாது. என்ன நைவேத்தியம்? கைக்குத்தல் அரிசி, பச்சை பாசிப்பயிறு, வெல்லம், இவை கலந்த உணவுனா இந்த சக்கரை பொங்கல் ஸ்வீட்டாக இருக்கும் அந்த சாதம், அது நைவேத்தியம். தவிர தேனும் தினைமாவும், இதுதான் இந்த முருகப்பெருமானுக்கு இன்னைக்கும் நைவேத்தியம். இது பக்தர்களுக்கு பிரசாதமாகவும் கொடுக்கிறார்கள். ஏதோ ஒரு காலத்தில் எத்தனையோ யுகங்களுக்கு முன்னால் இந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள் முருகப்பெருமானுக்கு பசி ஆற்றுவதற்காக எதை உணவாக கொடுத்தார்களோ ஆண்டுகள் பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்துமே அதுவே இன்னைக்கும் முருகப்பெருமானுக்கு நிவேதனமாக நடக்கிறது. மிச்ச கோவிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தயிர் சாதம், புளிய சாதம் எல்லாமே நைவேத்தியமாகும். ஆனால் இந்த கோவிலில் கிடையவே கிடையாது. முருகப்பெருமான் இந்த கிராமத்திற்கு வந்தபோது எதை சாப்பிட்டாரோ அதுவே முருகப்பெருமானுக்கு நிவேத்தியமாக பயன்படுகிறது. மனுஷனுக்கு இருக்கக்கூடிய பல வியாதிகளுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிறது மாதிரி மருத்துவர்கள் அந்த காலத்தில் கிடையாது. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் ஒரு வைத்திய முறை, ஒரு அலோபதி முறை அப்படின்னா எந்த அளவுக்கு இன்றைக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. எத்தனை டாக்டர்களை நம்ம பார்க்குறோம். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு டாக்டர். உடம்புல முகத்தில் பார்த்தீங்கன்னா காதுக்கு ஒரு டாக்டர் இருக்கார், பல்லுக்கு ஒரு டாக்டர் இருக்கார், கண்ணுக்கு ஒரு டாக்டர் இருக்கார். ஒவ்வொரு பிரிவிலும் ஒரு மருத்துவரை இன்றைய தினம் பார்க்க முடிகிறது.
யோசிச்சு பாருங்களேன், ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தது அலோபதி? கிடையாது. மருத்துவர்கள் இந்த அளவுக்கு இருந்தார்களா? கிடையாது. எல்லாவற்றுக்கும் யார் காரணம், யார் சிறந்த மருத்துவர்னா தெய்வத்திடம்தான் செல்வார்கள். இது வந்து இந்த கோவிலில், இந்த மேலக்கொடுமலூரில் இந்த முருகப்பெருமான் ஆலயத்தை பற்றி நம்ம படிக்கிற போது நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய சகல வியாதிகளுக்கும் அந்த தெய்வம் பொறுப்பாகி ஒரு மருத்துவராகி நின்று அந்த தெய்வம்தான் எல்லாவற்றையும் தீர்த்திருக்கிறது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த உடை மரம் சொன்ன பார்த்தீங்களா, உடை மரம் ஒரு சிறப்பான தலவிருஷம், வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது அப்படிங்கிறத நம்ம சொன்னோம் இல்லையா. இந்த உடை மரத்தினுடைய இலைகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இலைகள் அத்தனை பிரசாதமாக இந்த ஆலயத்தில் கொடுக்கப்படுகிறது. நமக்கு எந்த வியாதி இருந்தாலுமே அந்த உடை மரத்தினுடைய இலைகளை சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு சகல வியாதிகளும் அகன்று விடுவதாக சொல்லப்படுகிறது. ஒரு கோவில் அப்படின்னா அந்த காலத்தில் பக்திக்காக மட்டும் கிடையாது, மனிதனுடைய மனப்பிணி, மனிதனுடைய உடல் பிணி இரண்டையும் தீர்க்கக்கூடிய ஒரு நிலையங்களாக, ஒரு மருத்துவ சாலைகளாகத்தான் அந்த காலத்தில் ஆலயங்கள் காணப்பட்டிருக்கின்றன. அது இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பல கோவில்கள் இன்றைக்கும் இருக்குது. நம்ம திருச்செந்தூரில் பார்த்துருக்கோம். திருச்செந்தூரில் விபூதியை கையில் கொடுக்க மாட்டாங்க, இலை விபூதின்னு சொன்னோம். அந்த இலை விபூதிங்கிறது, அந்த இலைங்கிறது பன்னீர் மர இலைகள். யாருக்கு முருகப்பெருமான் விபூதியை முதல்ல கொடுக்கிறார் அப்படின்னா, அந்த போரில் காயங்கள் பட்ட தேவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் வீரர்களுக்கும் முருகப்பெருமான் கொடுக்கிறார்னு பார்த்தோம். தனது பனிரெண்டு திருக்கரங்களால் முருகப்பெருமான் விபூதி கொடுக்கிறார். அதுபோல இந்த திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய உடை மரம் மனிதனுக்கு இருக்கக்கூடிய முழங்கால் வலிகளை போக்குகிறது. இந்த மரத்தினுடைய இலைகள் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய ஏற்பட்டிருக்கக்கூடிய பல வியாதிகளை போக்குவதாக அந்த இலைகள் காணப்படுகின்றன. இந்த முருகப்பெருமானது பிரசாதம் என்பது மனிதனுடைய மனதையும் மனிதனுடைய உடலையும் வெகு பத்திரமாக பாதுகாக்கிறது. மேல கொடுமலூர்னு பேர். நம்ம சொன்னோம் இல்லையா, நமக்கு எல்லாமே தெரிஞ்ச கோவில்களாகவே நம்ம அதிகம் போயிட்டுருப்போம். பழனி போவோம், திருச்செந்தூர் போவோம், சுவாமிமலை போவோம், மருதமலை போவோம், எல்லாம் தெரிஞ்ச கோவில் போவோம். இந்த மேல கொடுமலூர் அப்படிங்கிறது ராமநாதபுரம் பக்கத்தில் இருந்தாலுமே, சிவகங்கைக்கு பக்கத்தில் இருந்தாலுமே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பலருக்கும் தெரியாமலே இந்த ஆலயம் காணப்படுகிறது.
இந்த கோவிலில் இருக்கிற இந்த முருகப்பெருமான் நமது எல்லா பகைகளையும் முறியடிக்கக்கூடியவர். இன்றைக்கி மனிதனுக்கு என்ன ரொம்ப முக்கியம் அப்படின்னா, ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரணமான நிலையில் இருந்தாலும் சரி, எதிரிகள் அப்படிங்கிறவங்க நிச்சயம் உண்டு, சத்ருக்கள் அப்படிங்கிறவங்க உண்டு. இந்த சத்ருக்களோடு நம்மால் நேரடியாக போட்டி போட முடியாது. அவர்கள் மீது ஒரு வழக்கு தொடுத்து நம்மால் கோர்ட்டுக்கு போய் நிற்க முடியாது. நமக்கு மனசுக்கு என்ன வேணும்? ஆனந்தம் வேணும். மனசுக்கு எந்த விதமான கஷ்டமும் கூடாது. அதை சாந்தமாக போக்கணும் அப்படின்னா இந்த கோபத்தோடு முருகப்பெருமான் வந்து இந்த தலத்தில் குடிகொண்டான் இல்லையா, அந்த முருகப்பெருமான் கிட்ட போய் நம்ம பிரச்சனையை சாந்தமாக சொல்லணும். இந்த போர்க்கோலத்தில் முருகப்பெருமான் இந்த ஆலயத்தில் அருளி கொண்டிருக்கிறார். இந்த முருகப்பெருமானை நீங்கள் பார்த்தாலே ஒரு போர்க்கோலத்தில் தான் அந்த முருகப்பெருமான் காணப்படுகிறார். அந்த போர்க்கோலத்தில் இருக்கிற முருகப்பெருமானிடமும் சாந்தமாக நாம் சரணாகதி அடைந்தால் நாம் எவற்றை கேட்கிறோமோ, எவற்றை முன்வைக்கிறோமோ அவற்றையெல்லாம் முருகப்பெருமான் நமக்கு அருளை விடுவான். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி ரொம்ப விசேஷம். ஏன்னா சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணின பிறகுதான் முருகப்பெருமான் பானுகோபனையும் சம்ஹாரம் பண்ணி இந்த திருத்தலத்தில் வந்து அமர்ந்த காரணத்தினால இந்த கோவிலில் நடக்கிற கந்த சஷ்டி ரொம்ப விசேஷம். இந்த ராமநாதபுரம் சுற்றுவட்டார பகுதியில் எத்தனையோ கோவில்களில் இந்த விழா நடந்தாலுமே இங்கே நடக்கிறது கொஞ்சம் சிறப்பு. எல்லாம் வல்ல முருகப்பெருமான் நம்ம சொல்கிறோம், கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், முருகப்பெருமானிடம் நீங்கள் எதை கேட்டாலும் கொடுப்பார். அந்த முருகப்பெருமானிடம் சரணாகதி அடைந்து அவனது திருவடிகளை பற்றி கொண்டால் கேட்பன எல்லாவற்றையும் அருளக்கூடியவன் முருகன் சொல்லுவார். அந்த அளவுக்கு ஒரு குழந்தை மனசோட இந்த முருகப்பெருமானை அணுகணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையையும் இந்த முருகப்பெருமான் எப்படி பார்த்துப்பார்னா, எதிரிகளே இல்லாமல், துரோகிகளே இல்லாமல், எல்லோரையும் நண்பர்கள் போல பாவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த முருகப்பெருமான் நமக்கு கொடுப்பார். மேல கொடுமலூர் குமரையா குமரக்கடவுள், அற்புதமான முருகப்பெருமான், இவரை வணங்கி நலம் பெறுவோம். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.